Dhanusu rasi அன்பர்களுக்கு ஜூலை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் என்ன, உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் என்ன, என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: மூணாம் இடத்தில் ராகு, நாலாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் குரு சூரியன், எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்ன பாசிட்டிவ் முதல்ல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். முதல்ல பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் சார். ஏன்னா நிறைய dhanusu rasi என்பதுனா சில பேருக்கு திடீர்னு வேலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாதத்தில் நடந்திருக்கு சில பேருக்கெலாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது வேலை கிடச்சிடாதான் தேடிட்டு இருக்கீங்க, அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் வேலையை மாற்றம் பண்ணணும் சில பேருக்கு ஆசைகள் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சம்பளம் அதிகமாகணும், கடன்லாம் நிறைய இருக்குது சார், ஏற்கனவே ஏழரை சனியில் நிறைய கடன் வாங்கி அதெல்லாம் கட்டிகிட்டு இருக்கேன், இப்போ தான் கொஞ்சம் ரெகுலரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வேலை மாறினா நல்ல இடத்துல கிடச்சா, சில பேர் ஒருத்தர் வாங்கி தரேன்னாரு, ஒருத்தவங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, எல்லாமே ஹோல்டில் இருக்குது. சரி, ஒரு நல்ல இடத்துல ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அது கடைசியில் பார்த்தா அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்குது. அந்த மாதிரி சொல்கிறவங்களாம் சில பேர்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அதே போல் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். தொழிலில் எல்லாருமே dhanusu rasi என்பவர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, கடன் இல்லாமல் இருக்கணும் சார், நிம்மதி வேணும் சார் மனுஷனுக்கு. கடன் வாங்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க, ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டேன், அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகள் பல வகையில் பண்ணுறேன், ஆனால் சில நேரத்தில் சில வாய்ப்பு வருது, சில நேரத்தில் சில தடைகள் வருது, என்ன பண்ணுறேன்னு தெரியல. போன மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, கடைசியில் அது அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, வாய்ப்புகள் தடையானவர்களுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். காரணம் கேட்டிங்கன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு பார்க்குறாங்க. அப்படின்னா அவங்க கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு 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 வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம். அந்த வாய்ப்பு வந்து அந்த வாய்ப்புனால பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் நடக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி புதுசாக யாராவது வருவாங்க, இல்லை யாராவது பணம் ஹெல்ப் பண்ணுறேன்னு வருவாங்க. நீங்கள் கடந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் தேவையில்லாமல் வட்டிக்கு வாங்குறேன், நான் காசு தரேன், இல்லை யாராவது ஒருத்தர் பேங்க் லோன் நான் பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் இருக்க போகுது. நீங்களும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் கஸ்டமர்லாம் போய் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆர்டர்ஸ்லாம் எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது. கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ்டாக இருங்க. நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய ஆக்டிவிட்டி நடக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும். அதே போல் இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக ஆகும். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க.
நீங்களே நிச்சயமான கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பிரச்சனைகளாகி பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு. யாராவது ஒருத்தர் சமரசம் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. நீங்களே சில நேரத்தில் என்ன நினைப்பீங்க, சரி ஏதோ தப்பு நடந்து போச்சு, யாரோ பேசிட்டாங்க, அதனால் நம்ம பிரிஞ்சிருக்கலாமா, நம்ம குழந்தைக்காக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசி தேரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே போல் இந்த மூணாம் இடத்தில் ராகு இருக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகளை கொடுக்கும். அப்படியே சோர்ந்து போனவங்களாம் பார்த்திங்கன்னா திடீர்னு யாராவது ஏதாவது சொல்லி அங்கே போய் பார்க்கறது செய்யறதுன்னு சொல்லி வேலையிலையோ பிஸ்னஸ்லையோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அதே போல் காதலில் நிறைய பேருக்கு ஒரு பிரேக்கப் கடந்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்தில் ஆயிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, அதனால் ஒரு சண்டை வந்து அப்படியே பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலாம் இருக்கும். நீங்கள் ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டாங்க, நம்பர் பிளாக் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அவங்க திருப்பி உங்களை கூப்பிட்டு பேசலாம். இல்லை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அதை அந்த மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போது. காதல் திருமணமாக மாறக்கூடிய நேரம், காதல் கைகூட நே கைகூடக்கூடிய நேரம். காதல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் சொன்னால் ஒத்துட்டு இருக்க மாட்டாங்க. நிறைய இந்த மூல நட்சத்திரமும் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் போய் வீட்டில் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க ஜென்ரலாக ஸ்டார்டிங்லேயே. அதுவும் கடந்த காலகட்டம்லாம் அந்த ஒரு நாள் கடந்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா சில பேர் வேண்டான்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ போய் பேசுங்க, திருப்பி ஒரு வாட்டி ரெக்வஸ்ட் பண்ணுங்க, அம்மா அப்பாட்ட பேசுங்க, நான் கரெக்டாக தான் பார்த்துருக்கேன், நான் பார்த்த பையன் நல்ல பையன், நான் பார்த்த பொண்ணு நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு நீங்கள் ஒரு வாட்டி சொன்னீங்கன்னா சரி ஓகே கூப்பிட்டு அவங்ககிட்ட அவங்க ஃபேமிலியில் பேசலாம் அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு அதிசயம்லாம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளியூர் போய் படிக்கிறதுக்கான, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு வரும். அதே போல் சில பேருக்கு வந்து வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம், வெளிநாடுக்கு டிரான்ஸ்ஃபர் ஒரு ஒரு ப்ராஜெக்டை லீட் பண்ணுறதுக்காக அனுப்பக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளாக செய்யலாம். இப்போ வீசாலாம் அப்ளை பண்ணால் ஈஸியாக கிடைக்கும். அது சில பேர்லாம் சொல்லுவாங்க, இல்லை சார் அந்த ஊர்லாம் கிடைக்காது சார், இந்த ஊர்லாம் எனக்கு கிடைக்காது. அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் அது நடக்காது இது நடக்காதுன்னு நிறைய பேர் நெகட்டிவாக யோசிச்சுட்டே இருக்கீங்க. அது மாதிரி இல்லாமல் ட்ரை பண்ணிங்கன்னா வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான நேரம். சில பேர் வெளிநாட்டில் இருப்பீங்க, அங்கே சில நஷ்டங்கள்லாம் சந்தித்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விட்டுருப்பீங்க, இல்லை ஏதாவது யார்கிட்டயா பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உதவிகள் பண்ணுறேன்னு பண்ணி அவங்க தான் திருப்பி கொடுக்காம இருந்திருப்பாங்க. அந்த பணம்லாம் திரும்பி வர்றதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வேலையில் ஒரு நெருக்கடி இல்லாமல் வேலை மாற்றம் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, வேலை மாற்றம் கிடைக்கும். சில பேருக்கு வேலை போயிருக்கும், சில அந்த காலகட்டத்தெல்லாம் தாண்டி வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலாம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும் போது இந்த மாதம் சந்திராஷ்டம் நாட்கள் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நாட்களில் புதிய விஷயங்கள், புதுசாக எந்த விஷயங்கள் செய்யாதீங்க. அதே போல் இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி ஒரு சிறப்பான நாட்கள். அந்த நாட்களில் பண வரவு உண்டு. நிறைய சுபமான விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய நாட்கள். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்னா சிவ வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் சிவன் கோயிலுக்கு போங்க. டெய்லி ஒரு அஞ்சு தீபம் போடுங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத அதிசயங்கள், அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக அந்த மாதம் நடக்க போகுது. இந்த வழிபாடு மட்டும் ரொம்ப சின்சியராக பண்ணுங்கள். ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணீங்க அப்படின்னா பலவிதமான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சிவபெருமான் கண்டிப்பாக இந்த dhanusu rasi என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மூணு திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக, ராகு நிறைய பேருக்கு அந்த தேர்ட்டி இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள், இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ணேன், நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஜாதகம் நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.